இந்த கோயில் வரலாறு எப்படி சேலம் மாவட்டம் நாழிக்கல்பட்டி இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு வருஷத்துக்கு பழமையான கோயில். கேரளாவில இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த காலத்து திப்பு சுல்தான் காலத்துல இருந்து இந்த கோயில் இருக்கு. இந்த கோயில் எப்படி உருவானதுன்னா, அந்த காலத்துல இங்க வந்து சந்தை கொடுவாங்க. நாழிக்கல்பட்டி பெரிய சந்தை கொடுன்னு சொல்லுவாங்க. அந்த சந்தைக்கு வந்து மாட்டு வண்டியில வந்து கேரளாவில இருந்து மிளகு மூட்டை வருவாங்க. அந்த மூட்டை வந்து எல்லாரும் வரும்போது எல்லாம் ஒரு மாட்டை வண்டி ஏற்றிட்டு ஏறி இருந்து வந்து இங்கே எடுத்துட்டு போவாங்க. அப்ப மூட்டை மறுபடியும் வந்து மாடு கட்டி வண்டி இருக்கும்போது வந்து ரொம்ப வெயிட்டா இருக்குதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிருக்காங்க. அப்ப அந்த மூட்டையை அவுத்து பார்க்கும்போது அந்த அம்பாள் வந்து அந்த இதுல மூட்டைக்குள்ள இருக்கிற மிளகு மூட்டையில கேரளாவில் அந்த மிளகு மூட்டை இருந்தா அதனால வந்து அந்த சந்தைக்கு வந்தவங்க எடுத்து அந்த சாமிக்கு வந்து வழிபாடு பண்ணி ஒவ்வொரு தடவை வரப்பெல்லாம் அந்த அம்பாளுக்கு வழிபாடு பண்ணதாக புராண காலமா சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு அந்த காலத்துல செப்பு தகடுல வந்து திப்பு சுல்தான் காலத்திலேயே அந்த ராணி வந்துட்டு இந்த கோட்டைக்காரர்கள் இங்க வந்து பல ஏக்கரை வந்து இந்த அம்பாள் பேர்ல எழுதியிருக்காரு. இன்னைக்கும் வந்துட்டு கலெக்டர் கலெக்டர் வந்து இங்க செப்பு தகடு இருக்கு. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் நாழிக்கல்பட்டி இந்த கிராமத்துல இருந்துருக்கு. இங்க வந்து விநாயகர் வந்து மூணு விநாயகர் இருக்காங்க. விநாயகர் விநாயகர் மூணு விநாயகர் இருக்காங்க. சப்த கன்னிகள் ஏழு பேர் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்காங்க. எங்கேயுமே வந்து வடக்கு பார்த்த மாதிரி தான் இருப்பாங்க. நிறைய பேர் வழிபாடே வந்துட்டு குலதெய்வமா வந்து கும்பிடுறாங்க சப்த கன்னிமாரை. ஏன்னா எல்லா ஊர்லயுமே வந்து வடக்கு பார்த்து தான் பார்த்துருக்காங்க. நம்ம கோயில் வந்துட்டு அம்பாலும் வந்துட்டு கிழக்கு பார்த்தா இருக்காங்க, சப்த கன்னி கிழக்கு பார்த்தா இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே இந்த ரெண்டு கோயில் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னொரு கோயில் எங்க இருக்குன்னு தெரியல. பட் வந்து நம்ம கோயில் எங்கேயுமே துர்க்கைனாவே வடக்கு பார்த்து தான் இருக்கும், கன்னிமாரும் வடக்கு பார்த்தா இருக்கும். ஆனா இங்க ரெண்டுமே வந்து கிழக்கு பார்த்தா இருக்கு. ஆனா என்ன சிறப்புனா எல்லாத்துக்கும் வர கஷ்டங்கள் தீங்குது. நிறைய பேர் இந்த திருமண தடை, குழந்தை பாக்கி இல்லாதவங்க எல்லாம் நிறைய இங்க வந்து வழிபாடு பண்ணி ஒரு ஏழு வாரம் விளக்கு போட்டாங்கன்னா அந்த கஷ்டங்கள் நீங்கி கூடிய விரைவில் நல்லதா நடக்கிறதா இருக்கும். இது வந்து இந்து அறநிலையத்துறை குறிப்பிட்ட கோயில். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை வந்து மூணு டு நாலு வந்து ராகு காலத்துல வந்து அந்த அரச மரத்துக்கடியில் இருக்கிற ராகு கேதுக்கு அவங்க கையால பால் அபிஷேகம் பண்ணலாம். அது ஒரு சிறப்பு. ஒரு ஏழு வாரம் தொடர்ச்சியா வந்தாங்கன்னா நினைக்கிற காரியம் கண்டிப்பா நடக்கும். இது ஒரு ஐதீகம். வர மக்களுக்கு எல்லா துன்பங்களும் நீங்கி இன்பத்தோடு வாழ்றதா வந்து மக்களே சொல்லிட்டு இருக்காங்க. அங்கே நிறைய பேர் வளகாப்பெல்லாம் கூட பண்ணிருக்காங்க.
இந்த கோயில் திருவிழா காலங்கள்
திருவிழா காலங்கள் பங்குனி மாதம் வந்து ஊர்ல பண்டிகை போடுவாங்க. அன்னைக்கு வந்து ஒரு நாள் நைட்டு விடிய விடிய வர செவ்வாய்க்கிழமை அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஆமா, வர செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து பொங்கல் வைப்பாங்க.
செவ்வாய்க்கிழமை.
காலைல புதன்கிழமை காலைல ஒரு ஒன்பது மணி பூஜை ஆகும்.
எத்தனை ஒரு கிராமம் இந்த சைடு வருவாங்க?
பதினெட்டு படி கிராமம். அது வந்து பெரிய மாரியம்மன் ஊர்ல நான் மாரியம்மன் கோயில் இருக்கு.
ஓ
அப்ப வந்து இங்கதான் சஞ்சரிப்பாங்க. இது வந்து சைவ கோயில்.
ஓ சரிங்க.
கெடா ஆடு இந்த ஆடு இதெல்லாம் ஏறக்கூடாது இல்லாம அதே மாதிரி இங்கே உலக சத்தம் கூட கேட்கக்கூடாதும்பாங்க.
ஆடு மாடெல்லாம் இருக்க ம்.
அதனால இப்ப கிட்டத்தட்ட இந்த கரண்ட் வந்து இப்போ ஒரு பத்து வருஷம் தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி கரண்டே கிடையாது.
ஓ
சாயந்தரம் ஆறு மணி வரை வழிபாடு பண்ணுவோம். ஆறு மணிக்கு மேலே கோயில் பூட்டிட்டு வந்துருவோம். இந்த அட்டை மக்களுடைய கருத்து வந்து இந்த கோயில் இப்படிதான் இருக்கு. இந்த அட்டையில இப்போ ஒரு பத்து வருஷம் தான் கொடுக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து நான் பூஜை பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க எத்தனை தலைமுறை அவங்க அப்பா அம்மா வந்தாங்க?
நான் இப்பதான் வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி வேற ஒருத்தர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அறநிலையத்துறை எடுத்ததுக்கப்புறம் நம்ம கூட்டிட்டு ஆமா.
ஓ, நீங்க வந்து இங்க வர பக்தர்கள் இந்த கோயிலை பற்றி என்ன சொல்றாங்க? நிறைய
இந்த அம்மாட்ட வந்து ஒரு தனியாக ஒரு பவர் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு மனதில் வந்து ஒரு திருப்தி இருக்கு, மன அமைதிக்காக நேர் வர்றாங்க. நீங்க இன்னைக்கெல்லாம் எந்த நாள் பார்த்தாலும் அவங்க வந்து அமைதியாக உட்காந்துருவாங்க.
ஓ,
இந்த மரத்துக்கு இந்த மரம் ரொம்ப பழமையான மரம். இந்த ஆலமரம் வந்து ரொம்ப, ஆமா, ரொம்ப பழமையான மரம்.
ரொம்ப இயற்கை அழகெல்லாம் மேலே ம்.
அதாவது ஆலயத்துக்கு வந்தாவே அவங்களுக்கு ஒரு மன திருப்திக்கிறதுனாலே வரும். அப்ப நானே வந்து ஒரு திருப்தி எல்லா இடத்துக்கும் சுத்தினாலும் ஒரு மன திருப்தியாக தான் வந்து உட்காந்து காசு பணங்கள் அப்பாற்பட்டு.
அந்த அந்த திருப்தி அந்த இடத்துல கிடைக்குது நமக்கு.
ஆமா ஆமா. அதனால நம்மள்ட்ட வந்தா ஒரு தனி ஒரு ம- மன திருப்தி, ஒரு மன ரிலாக்ஸ் ஃப்ரீயா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
வாழ்க்கை அந்த அளவுக்கு அந்த அம்மாவோட அருள்வாக்கு
அதுக்காகவே எல்லா மக்களும் வராங்க. கண்டிப்பா கண்டிப்பா எல்லா மாவட்டத்தும் வராங்க நம்ம கோயிலுக்கு.
ஓ,
சிவகங்கை அங்கேருந்து ராமேஸ்வரம் போனா அங்கேருந்து சிவகங்கை வராங்க.
நம்ம ஊருக்கு நம்ம ஊருக்கு போறோம்.
பெருமை என்னன்னு தெரியல. ஆமா கண்டிப்பா. அது மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு தனி சக்தி சக்தி இருக்கு. ரெண்டாவது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிறது இங்கதான் இங்கதான் இல்ல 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 வனதுர்க்கை கிழக்கு பார்த்த மாதிரி இங்கதான் இருக்கு.
இங்கதான் இருக்கு, வேற எங்கேயுமே தமிழ்நாட்டுல இல்லை. இதை உருவாக்குனது யார்? அந்த அந்த காலத்துல தமிழ்நாடு.
அந்த காலத்துல தான் கேரளாவில இருந்து வந்ததுன்னு சொல்றாங்க.
ஓ,
நம்ம வந்து கேரளாவில இருந்து வந்தது அப்படிங்கிறாங்க. அந்த அம்பாள் பக்கத்துல சுயம் ஒண்ணு இருக்கு, அது வெளியே காட்டுறதுல அந்த சுயம்பா வளர்ந்தது, உம் தானா வளர்ந்தது.
ஓ, ஓ, தானா. என்ன காரணம் நினைக்கிறீங்க கிழக்கு பார்த்து நம்ம
அந்த கால வழிபாடு வந்து அம்பாள் கிழக்கு பார்த்து வச்சு வழிபாடு பண்ணிருக்காங்க. ஆமா, அது என்ன தெரியல. ஆனா இது ஒரு பெரிய விதமான சக்தி தானே. ஏன்னா எல்லா ஆலயங்களுமே வடக்கு தான் அம்பாள் கிழக்கே இருப்பாங்க. ஆனா இங்க வந்து கிழக்கு பார்க்கறது ஒரு தனி சிறப்பு தான்.
இல்ல, அதுக்கும் ஒரு காரணங்கள் இருக்கு.
ஆஹ் வச்சிருக்காங்க, முன்னோர்கள் அப்ப வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க.
முன்னோர்கள்
இந்த கேரளா தெய்வம் சொல்ல கேரளாவில வந்ததுனால அம்பாள் ஒரு தனி விதமான சக்தி இருக்கு அப்படின்னு வந்து
செவ்வாய்க்கிழமை.
வார செவ்வாய்க்கிழமை பண்டிகை, செவ்வாய்க்கிழமை நைட்டு பொங்கல், புதன்கிழமை காலையில பூஜை.
ஓ,
எப்பயும் சித்திரை வருஷ பிறப்பு காலையில இருந்து சாயந்தரம் நல்லா மக்கள் நிறைய மக்கள் வருவாங்க. ஒரே அன்னதானம் நடக்கும். நல்ல திருவிழா மாதிரி வருஷத்துல சித்திரை வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும்.
ஓ,
ஆமா, எங்க ஊர் எல்லா ஊர்ல மனசு மக்கள் வந்து திருவிழா வந்து பங்குனி மாதம் தான். ஆனா சித்திரை ஒண்ணு தான் பெரிய லெவலில் திருவிழா இருக்கும். வாங்க எல்லாரும் மக்களும் மகிழ்ச்சி.
மக்கள் பொதுவாக நன்றி. நீங்க மக்கள் வாழ்க்கை நேயர்களுக்கு என்ன
இந்த ஆலயத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுடைய துன்பத்தெல்லாம் நீங்க இன்பத்தோட வாழலாம். நானே ஒரு உதாரணத்துக்கு எங்க அண்ணாவுக்கே ஒரு நாலு வருஷம் பழம். இந்த கோயில் வந்து பூஜை பண்ண பாக்கியம் கிடைச்சு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவருக்கு குழந்தை பிறந்தது. ஸோ அதனால வந்து அந்த ஒரு அடிப்படையில் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். காசுங்கிற இதில் பண்ணாம நம்மளுக்கு பிராப்தம் பண்ணதால இந்த பூஜை பலனால எங்களுக்கு அந்த மாதிரி கிடைச்சது.
பாக்கியம் குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு
அதனால வந்து நாங்கள் பண்ணணும் எல்லாத்துக்குமே கிடைக்கும்.
ரொம்ப நன்றி. மக்கள்.
மகிழ்ச்சி. வாங்க.